அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. சங்கையான ரஜபு மாதம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வானங்களும் பூமியும் படைக்கப்பட்ட நாளிலிருந்தே பழைய நிலைக்கு காலம் திரும்பிவிட்டது. ஆண்டு என்பது பன்னிரண்டு மாதங்களாகும். அவற்றில் நான்கு மாதங்கள் புனிதமானவை. அவற்றில் மூன்று மாதங்கள் தொடர்ந்து வரக்கூடியவை. துல்காதா, துல்ஹஜ் மற்றும் முஹர்ரம் ஆகியன. மற்றொன்று ஜமோத சாணிக்கும் ஷாபான் மாதத்திற்கும் இடையிலுள்ள ரஜபு மாதமாகும். இந்த செய்தி அபூ பக்கரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சஹீஹுல் புகாரியிலே மூன்று ஒன்று ஒன்பது ஏழு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இஸ்லாமிய பன்னிரண்டு மாதங்களில் நான்கு மாதங்கள் சங்கைக்குரியன என்று நம்மை படைத்த ரட்சகன் நமக்கு அடையாளம் காட்டியிருக்கிறான். அந்த மாதங்களுடைய மாண்பையும் மகத்துவத்தையும் புரிந்து கொண்டு அந்த மாதங்களிலே வரம்பு மீறாமல் யுத்தம் போன்ற காரியங்களிலே ஈடுபடாமல் அமைதி காத்திருக்க வேண்டும் என்று இஸ்லாம் வழிகாட்டி தருகிறது. வானங்களும் பூமியும் படைக்கப்பட்ட நாளிலே இருந்து இந்த நான்கு மாதங்களும் கண்ணியமாக்கப்பட்டிருந்த காரணத்தினால்தான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பிற்கு முந்தியிருந்த காலத்திற்கு அந்த காலத்தில் வாழ்ந்து வந்த மக்களிடத்திலும் இந்த மாதங்கள் கண்ணியமான மாதங்களாக கருதப்பட்டு வந்திருக்கின்றன. இன்னும் இந்த மாதங்களில் உங்களுக்கு நீங்களே அநியாயம் செய்து கொள்ளாதீர்கள் என்றும் நம்மை படைத்த இரட்சகன் அல்லாஹ் எச்சரிக்கிறான். அதனால்தான் கண்ணியமிகுந்த இந்த மாதங்களில் நம்மால் ஆற்றப்படுகின்ற நற்காரியங்களுக்கு அதிகபட்ச நற்கூலி வழங்கப்படுகின்றன என்று அப்துல்லாஹிப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கின்றார்கள்.
ரஜபு மாதம் குறித்து நாம் ஆய்வு செய்ய முற்படுகின்ற போது ரஜபு என்ற சொல்லின் வரையறை மரியாதை என்று அமையப்பெறுகிறது. இஸ்லாமிய வருடத்தின் நான்கு புனித மாதங்களில் இந்த ரஜபு மாதமும் ஒன்று என்பதாகவும், சங்கையான இந்த மாதம் குறித்து அல்லாஹுடைய தூதரே உங்களிடத்திலே அவர்கள் கேள்வி எழுப்புகிறார்கள். அந்த மாதத்தில் போரிடுவது மிகப்பெரிய குற்றம் என்று அல்லாஹுடைய தூதரே நீங்கள் அந்த மக்களுக்கு எடுத்துச் சொல்லி புரிய வைத்து விடுங்கள் என்று குறிப்பிடுகின்ற இந்த செய்தி அல் குர்ஆன் அத்தியாயம் இரண்டு சூரத்துல் பக்கரா வசனம் இருநூற்றி பதினேழிலே தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. போரிடுவது, சண்டையிடுவது, அநீதம் செய்வது போன்ற காரியங்களை பொதுவாக இஸ்லாமிய மார்க்கம் தடுத்திருந்தாலும், குறிப்பாக இந்த சங்கையான மாதங்களில் அது தடுக்கப்பட்டிருக்கிறது. காரணம், சில தருணங்களிலே தற்காப்பு யுத்தங்கள் நடத்த வேண்டிய கட்டாயத்திற்குள்ளே ஆட்படுத்தப்படுவோம். அப்படி தற்காப்பு யுத்தங்களிலே கூட நீங்கள் கவனமாக இந்த மாதத்தினுடைய சங்கையை, புனிதத்துவத்தை உணர்ந்து செயல்பட வேண்டும் என்று இஸ்லாமிய மார்க்கம் வழிகாட்டி தந்திருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா புனிதமான ரஜப் மாதத்தில் தன் அடியார்களுக்கு இறக்கி வைக்கப்படுகின்ற சகல விதமான நற்பாக்கியங்களையும் நம் மீதும் நம் சந்ததிகள் மீதும் நம்மை படைத்த ரட்சகன் இறக்கி தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.